வெள்ளநாகம் இருக்குதாம், ஆனால் நாங்கள் இதுவரையும் காண இல்லை.
அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு தங்களோட இடத்தின் ஒரு பெரிய உணர்வு மிக்க
என்னன்னு சொன்னால், ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் ஆண்ட காலத்தில் பண்டம் என்று சொல்லி
அங்கால வந்து சிவன் அதுக்கு இருக்க கோபுரம் இருக்குது, இங்கால வந்து நாகதம்பிரானுக்குரிய கோபுரம் இருக்குது.
வந்தோம். கொடியெல்லாம் அங்கே நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கே போயிட்டு எல்லாம் கடை.
கடைகளை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கோம். நீங்களும் வரலாம், சந்தோஷமா போகலாம்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன் என்று சொன்னால் ஒரு மகிமை மிக்க ஒரு ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேசத்தின் புளியம்பொக்கணை நாகதம்பிரான் ஆலயத்துக்கு தான் நான் இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறேன். இங்க பாருங்க, எவ்வளவோ லட்சக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களுக்கு கிட்ட இந்த இடத்துல இன்றைக்கு கூட போகினோம். ஏனென்று சொன்னால் இங்க இருக்கிற அந்த நாகதம்பிரான் ஆலயத்துக்கு பல நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காகவும் இந்த ஆலயத்தின் வெள்ளை நாகம் வந்து இன்றைக்கு தெரிகிறது. அந்த தரிசனத்தை பார்க்கறதுக்காகவும் வந்து ஏராளமான பக்தர்கள் பாருங்கோ அப்படியே போய் கொண்டிருக்கணும். இந்த இடத்தை பொறுத்தவரையில இந்த காணொலியில நீங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தின் மண் வாசனையை பார்க்கலாம். அதுல முக்கியமா கிளிநொச்சி மண்ணுக்குரிய வீரம், அதே மாதிரி ஆடை அணிகலன்கள், அந்த பெண்கள் வந்து எப்படி ஆடைகள் உடுத்துட்டு வரையணும், அதே மாதிரி அந்த பிரதேசத்தின் இளைஞர்கள் எப்படி வரையணும் என்றதையும் இந்த காணொலியில பார்க்கலாம். இதை விட முக்கியமாக இந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள், மணிக்கடை, அதே மாதிரி வேற வேற விஷயங்களையும் நான் உங்களுக்கு காட்டுவேன். இந்த பிரதேசத்தின் மக்களின் வாழ்வியலை பொறுத்தவரையில அவர்கள் பிரதானமாக விவசாயம் அல்லது வியாபாரம் செய்து அதுல கிடைக்கிற சிறு தொகை பணத்தை இங்க கொண்டு வந்து இந்த ஆலயத்துக்கு பொங்கல் செய்து வழிபாடுகள் செய்து தங்களோட நேர்த்திகளை நிறைவேற்றது பார்க்க அப்படி ஒரு ஆசையா இருக்கும். பாருங்க, அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா போய் நம்ம அவைட்ட படி அல்லது ஒரு டிராக்டர் அப்படியான வாகனங்கள் தான் நிற்கும். அதுல வந்து ஒரு நடுத்தர அல்லது ஏழ்மையான குடும்பங்கள் அதிகமாக இந்த இடத்தை வருவினம். நல்லூர் சந்நிதி அதை விட இங்கே ஒரு வேற லெவலான வைப் ஒன்றை நாங்க பார்க்கலாம். ஒரு அருமையான காணொலியாக இருக்க போகுது. வாங்கோ தொடர்ந்து காணொலிக்குள்ள போகும், நல்ல நல்ல விஷயங்களை காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நாகம்புரான் கோயிலுக்கு பேர். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து சும்மா ஃபன் பண்ணுறதுக்காக வந்தோம். கொடியெல்லாம் அங்கே நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கே போயிட்டு எல்லாம் கடையெல்லாம் நிறையா இருக்கும். அப்படியே பார்த்துட்டு கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே விடிய போகிறது தான் எங்களோட பிளான்.
நிறைய ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும். தொடர்ந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல இந்த மக்கள் வந்து கூட போயினும் ஒரு சின்ன இடத்துல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இதை கிளிநொச்சி மண்ணுன்ற ஒரு பெரிய திருவிழான்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கிளிநொச்சி மண்ணுன்ற திருவிழான்றதை விட ஒரு பெரு விழான்னு சொல்லுவேன். பாருங்க, வேன் வேனா வந்து சனம் வந்து கொண்டே இருக்குது. பொடியல் எல்லாம் பெரிய கெத்தா வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு தங்களோட இடத்தின் ஒரு பெரிய உணர்வு மிக்க ஒரு விழாவில் பங்கு பெற்ற மாதிரி ஒரு உணர்வு. இந்த நாகதம்பிராண்ட வரலாறை நான் வந்து ஏற்கனவே இந்த தளத்துல போட்டிருப்பேன். 100K views வந்து ஏற்கனவே போனது. நீங்கள் அதை போய் செக் பண்ணிக்கொள்ளலாம். இங்க இருக்கிற ஒரு முதியவர் வந்து அந்த வரலாறுகளை சிறப்பாக சொல்லியிருப்பார். எனக்கு பர்சனலாக சரியான நம்பிக்கை இந்த கோயிலில் நாகதம்பிரான்ன்றது நேர கண்ணுக்கு முன்னால தெரிகிற ஒரு பாம்பு உருவம் தானே. அதை நாங்கள் பார்க்க வெள்ள நாகம் வந்து எல்லாருக்குமே கண்ணுக்கு தெரியாது. உண்மையான பக்தனுக்கும் உண்மையாக சிவன் அருள் உள்ள பக்தர்களுக்கும் தான் அது கண்ணுக்கு தெரியும். அப்ப இதுல வார எல்லாருக்குமே வந்து இன்றைக்கு அதை ஒருக்கா பார்த்துட்டு போவோம், அல்லது எங்கள்கிட்ட இருக்கிற பணத்துல நாங்கள் இந்த காணிக்கை ஒன்றை செலுத்திட்டு பொங்கல் செய்துட்டு போவோம்ண்டு பாருங்க எவ்வளவு உணர்வா போயினும் விடிய விடிய இந்த நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கும். இதுக்கு வந்து போலீசார் அதே மாதிரி முப்படையினற்ற ஒத்துழைப்பு இதாண்டு ஒரு பெரிய விழாவா தான் இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கணும். இந்த மக்களை பாருங்க, இவ்வளவு சந்தோஷமா டிராக்டர்ல இருந்து இந்த கோயிலுக்கு பயணிச்சு கொண்டிருக்கணும். ஒரு வித்தியாசமான இது, நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மாதிரி. இப்போ இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு கோயில் கோபுரம் இருக்கு. நான் இப்போ நிற்கிறது வந்து வாகன பாதுகாப்பு தரிப்பிடத்துல. இந்த கிளிநொச்சி மண்ணில் இப்படி ஒரு பெருவிழா நடந்ததை நீங்க கண்டிருக்க மாட்டீங்களா? எவ்வளவு வாகனங்கள் ஆட்கள் வந்து கொண்டே இருக்கணும்னு பாருங்க. அப்படியே சுத்தி காட்டுங்க ஒருக்கா. இன்னும் இன்னும் ஆட்கள் வந்து கொண்டுதான் இருக்கணும், பக்தர்கள் வந்து வந்து கொண்டுதான் இருக்கணும். அந்த காட்சியை தான் நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அவருடைய அக்கா தேடிய வண்ணம் உள்ளார். தயவு செய்து எங்கிருந்தாலும் விரைந்து காரியாலயத்திற்கு வந்தார்.
சின்ன தம்பியாக்கள் வந்து கண்ணாடிகள் வேண்டி போட்டு பார்க்கணும். அவை இந்த வயதுக்குரிய ஆசைகளை தீர்த்து கொள்ளினோம். இந்த ஆலயத்தின் சுத்தி இருக்கிற வீதி எல்லாத்தையும் பாருங்க, பல்லாயிரக்கணக்கான மக்களால நிரம்பி இருக்குது. முழுவதுமே மக்களா தான் இருக்குது, டபுள் இல்லாம. கடைகளை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி.
நாங்கள் இப்போ 2-3 வருஷத்துக்கு முதல் ஒரு கோயிலுக்கு வந்து நாங்கள் வரும்போது கோயில் அடியில் பாம்பின் உருவத்தை அப்படியே ஃபுல்லாக பார்த்த நாங்கள். எங்களுக்கு பெரிய ஒரு மேய்ச்சல் இருக்கிற மாதிரி இருந்தது. பூசாரியார் பால் வளம் வச்சார். அந்த பால் வளத்தை அந்த பாம்பு அருந்தினது. வந்து நாங்கள் பெரிய நேர்த்திக்கடன் காலங்களில் கந்த சட்டி அந்த விரதங்கள் பிடிக்கிற காலங்களில் இந்த ஆலயத்தில் வந்திருந்து தான் அந்த நேர்த்திக்கடன்களை நாங்கள் நிறைவேற்றுறோம். நாங்கள் ஆனபடியாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான தெய்வம் என்பதை நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் மட்டுமல்ல எங்களோட கிராமத்தில் உள்ள அனைவரும் அதை மனம் அன்பாக பக்தியோடு பயத்தோடு வணங்கி வருகிறார்.
இந்த தேசம் முழுக்கவே மணிக்கடை தான் இருக்கு. சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்தாக்கள் அவைக்கு பிடிச்சமான இதுகளை வேண்டி கொடுக்கணும். கிளிநொச்சின்ற ஒரு பிரம்மாண்டமான திருவிழா இது.
வெள்ளை நாகம் இருக்குதாம், ஆனால் நாங்கள் இதுவரையும் காண இல்லை. வேற நாகங்களை பார்த்திருக்கிறோம்.
ஆலய
ஆலயத்தில் உள் பார்த்திருக்கிறோம். ஆலயத்தில் அரச மரத்தில் மேல் இருந்ததை பார்த்திருக்கிறேன். நான் என் இரு கண்களாலும் பார்த்தேன். பார்த்து நான் என்ன மறந்து அவரை வணங்கி விழுந்து கும்பிட்டு வந்தேன். அதான் அவற்றை வரலாறு சொல்றேன்றால் என்னால் இயலாது.
நேர்த்திக்கடன்
அவற்றை வரலாறு சொல்றதுக்கு என்னால் இயலாது. அவ்வளோ பெரிய அவர் ஒரு என்னன்னு
வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்து பிரிட்டிஷ்.
வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்து இப்பயும் நாங்கள் அவரை தான் வணங்கி கொண்டே இருக்கின்றோம்.
இப்ப நான் ஆலயத்தின் முட்புறத்துல நிக்கிறேன். ஏராளமான காவடிகள் வந்து இந்த இடத்தை வந்து அவர்கள் இந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றி கொண்டிருக்கணும். என்ன பிரச்சனைன்னா யூடியூப் ரெக்கமெண்டேஷன்ஸுக்கு ஏற்ப இந்த காவடிகளை வந்து சரியான முறையில காட்ட இயலாது, உங்களுக்கு தெரியும். ஏராளமான ஆயிரக்கணக்கான காவடிகளை வந்து நேர்த்தியா வந்து இந்த இடத்துல நிறைவேற்றி கொண்டிருக்கணும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
குழந்தைகளே, தயவு செய்து அவ்வாறான ஒரு இழிசெயலை செய்யாதே.
இந்த ஆலயத்திலே ஒரு மகிமை என்னன்னு சொன்னா, அங்கால வந்து சிவன் அதுக்கு இருக்க கோபுரம் இருக்குது, இங்கால வந்து நாகதம்பிரானுக்குரிய கோபுரம் இருக்குது. இப்ப நாகதம்பிரானுக்கு உள்ள போயிட்டு நான் அங்க என்னென்ன விஷயம் இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ நாங்கள் நாகதம்பிரான் ஆலயத்தின் வாயில தான் நிற்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நிறைய மக்கள் கூறுற இடம் என்றதால அதில் உள்ளுக்கு ஏதோ ஒரு வாய்த்தர்க்கம் வந்து பெரிய பிரச்சனையாகி எல்லாரும் அங்கால ஓடிக்கொண்டிருக்கணும். அதே மாதிரி திருப்பி காட்டுங்க, அங்கால முன்னுக்கு தான் ஆட்கள் பயங்கரமாக கூடி போய் நிற்கணும். என்ன பிரச்சனைன்னு தெரியலை. அதால் எங்களாலேயும் உள்ளுக்கு போய் சரியாக வழிபாடுகளை மேற்கொள்ள முடியலை. இருந்த போதிலும் இதை பார்க்குற ஆட்களுக்கு உங்களுக்கு அந்த நாகதம்பிரானினுடைய அருட்கடாட்சம் கிடைப்பதற்காக நானும் என்னுடைய மகளும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இப்போ நான் இந்த ஆலயத்தின் ஐஸ்கிரீம் கடையில் இருக்கிற இடத்துல தான் வந்திருக்கிறேன். பேருகளை பாருங்க, சுத்த தமிழ் பெயர், தமிழருவி ஐஸ்கிரீம் என்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் இப்படியான பேர்கள் உள்ள ஐஸ்கிரீம் கடைகளையும் காண முடியும். இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்களுக்கு இதுவும் ஒரு இந்த இடத்தின் மண் வாசனையாகவும் பெருமையாகவும் சொல்லப்படக்கூடிய விடயம். தமிழ் பெயர்ல ஐஸ்கிரீம் கடைகள் இருக்குது. தமிழ் அருவி, அதே மாதிரி சந்திரான்னு சொல்லி இருக்குது.
சுந்தரேஸ்வர பெருமானுக்கு மதுரை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வர பெருமானுக்கும் திருமணம் இடம்பெற்ற நாள். அது மாத்திரமல்ல,
நாங்கள் இந்த இடத்துல வந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த இடம் ஆத்தலாம் இடம், கோயிலுக்கெல்லாம் வாங்க. இந்த மணிக்கடை கிடைக்கிற எல்லாமே இருக்குது. இந்த கோயிலை வேறு லெவல் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். பொடியெல்லாம் வந்தீங்கன்னா எல்லாருமே செய்யக்கூடிய இடம் தான். நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கோம். நீங்களும் வரலாம், சந்தோஷமாக போகலாம். இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் இருங்க. இப்படி இருந்தீங்கன்னா நல்லா சுகமாக இருக்கலாம். இதே மாதிரி இடம் உங்களுக்கு கிடைக்காது. வாங்க, இங்கே புளியம்பொக்கணை கோயிலுக்கு வாங்க, எல்லாரும் ஹாப்பியாக போகலாம். மணிக்கடை கிடைக்கிற எல்லாமே இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக போகலாம். பாய்.
அடுத்த இடம் என்ன இருக்கு? எவ்வளோ சொல்லாது?
ஆய்.
எங்கட இந்த நாகதம்பிரான் ஆலயம் வரலாறு சொல்கிறதுண்டா பொழுது விடியும். ஆனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் ஆண்ட காலத்தில் பண்டம் என்று சொல்லி முன்பு செய்கிறது போல் சாவச்சேரியிலேருந்து பண்டம் கொண்டு வரைக்கும் ஆனரவில் வச்சு பிரிட்டிஷ்காரன் மறைச்சிட்டார். என்ன கொண்டு போறீர்கள், இதுக்கு என்ன எல்லாம் எங்களை பேக்காட்டுகளோ அங்கே இங்கே பேசினா போல். பின்ன பூசாரியாருக்கு இந்த அருளை காட்டணும்னு சொன்னா போல் பூசாரியார் கவலை வந்துட்டு தான் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு பூசாரியார் உடனே என்ன யோகிச்சு போட்டு ஒரு வெள்ளை சீலையை எடுத்து வளர்ந்து வளர்ந்து பானைன்ற அந்த வளர்ந்து பானையை போட்டுட்டு தண்ணி தெளித்து போட்டு 3 தரம் பிரம்பால தட்டினாராம். அந்த வெள்ளச்சீலை பாம்பாகி மாறி படம் எடுத்துதான். அதை கண்ட பிரிட்டிஷ்காரன் மயங்கிட்டாராம். அதுதான் அப்படியான வரலாறுகள் இன்னும் கணக்க இருக்குது. ஆனால் இதை நான் சும்மா சுருக்கமாக சொல்லிடுறேன். இதான் இந்த நாகதம்பிரான் வரலாறு, உண்மையான வரலாறு. அதுக்கு பிறகு அவர் ஒரு தாயின் வயிற்றில் தான் பிறந்தவர். பிறந்து தாயோட சகோதரங்களோட இருந்த காலத்தில் அவர் தாய்க்கும் அவருக்கும் சில வேறுபாடுகள் வந்தாப்புல தாய் திட்டினாப்புல அவர் வெளிக்கிட்டு புதூர் நாகதம்பிரானுக்கு போயிட்டார். புதூர் நாகதம்பிரா போனா போல இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் பார்த்து தாய் சகோதரன் தப்பனாக்கள் தேட தேடன்னு தேடினா அதனால் கிடைக்க இல்லை. பிறகு கனவுல வந்து தான் அவர் போன பாதை அப்படியே இப்போவும் இருக்குது. புதூருக்கு போனது புளியம்பொக்கணையிலிருந்து புதூருக்கு போன பாதை இருக்குது. வந்து புதூருக்கு இங்கே இருந்து போய் மேளவாத்தியங்களோட எல்லாம் கொண்டு போய் அங்கே இருந்து மன்னிப்பு கேட்டு அவரை வணங்கி திருப்பி அவரை இங்கே மேளவாத்தியங்களோட கொண்டு வந்ததை வச்சு பொங்கல் செய்யணும்.
இந்த வகையில புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயத்துல நடக்கிற தெய்வீக அற்புதங்களை உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்ப இந்த காணொளியிலிருந்து விடைபெற நேரம் வந்துடுச்சு. இந்த காணொளியில இருக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கோ. இப்போதைக்கு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.